ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து தமிழ் ஆஸ்ட்ரோ லைஃப் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஹாப்பி நியூ இயர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான நியூ இயர் ராசி பலன்கள். இந்த பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த வருஷத்தினுடைய ஆரம்ப நாளான ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று இருக்கக்கூடிய கிரக நிலவரம். ஏன்னா வருஷா ஃபுல்லா வருஷம் ஃபுல்லாக கிரக நிலவரம் மாறிட்டே இருக்கும். இந்த ஒன்னாம் தேதி என்ன கிரக நிலவரமோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த வருஷத்தினுடைய பலன்களையும் கூட கழிச்சு பலன் சொல்ல போறோம். இந்த வருஷ ஆரம்பத்துல குரு பகவான் ரிஷபராசியில வக்ரகதியில இருக்காரு. பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் குரு வக்ரகதியில இருப்பாரு. பிப்ரவரி நாலு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. செவ்வாய் கடகராசியில நீச்சஸ்தானத்துல வக்கரமா இருக்காரு. கேது பகவான் கன்னி ராசியில சஞ்சாரம் பண்றாரு. விருச்சிக ராசியில புதன் குருவின் வக்கர பார்வையில நேரடி பார்வையில. தனுசு ராசியில சூரியன், அதாவது மார்கழி மாசத்துல இந்த நியூ இயர் பிறக்கிறது. அதனால சூரியன் வந்து ஆஹ் தனுசு ராசியில இருக்காரு. மகர ராசியில சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறாரு. நாள் கிரகம்னு சொல்லக்கூடிய சந்திரன் வந்து மகர ராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. அதே சமயம் கும்பராசியில சனி சுக்கிரன் சேர்க்கை, மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இதுதான் இந்த வருட ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த வருஷத்துல சில கிரக பயிற்சிகள், முக்கியமான கிரக பயிற்சிகள் இருக்கு. அதாவது வருஷத்துக்கு ஒரு தடவை சில கிரக பயிற்சிகள் நடக்கிறது வேற, இந்த மாதாந்திர கிரக பயிற்சிகள் நடக்கிறது வேற. ஆனா இந்த வருடாந்திர கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, சனி மற்றும் ராகு கேது பயிற்சிகளுடைய நிகழ்வுகள் இந்த வருஷத்துல நடக்க போறது. ஏன்னா இந்த வருஷம் வந்து ஒரு டேர்ன் ஆஃப் ஈவெண்ட்ஸ் நடக்கக்கூடிய வருஷம். உங்களுக்கும் சரி, எனக்கும் சரி, உலகத்துக்கே சரி மாற்றங்களை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூ இரண்டரை வருடங்களுக்கு ஒரு தடவை சனி பயிற்சி நடக்கும். அந்த சனி பயிற்சி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடக்க போறது. மார்ச் இருபத்தொம்போது அன்று சனி பயிற்சி நடக்கிறது. மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பிப்ரவரி வரைக்கும் இந்த இடத்துல இருப்பார். நடுவில் ஒரு ஒரு ஆறு மாதம் எட் ஏழு மாதம் வந்து அதிசாரமாக மேஷ ராசிக்கு போயிட்டு திரும்பி வருவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல. மீன ராசிக்குள்ள வந்திருக்கிற சனி பகவானுடைய பயிற்சியானது ஒரு அக்கௌண்ட் செட்டில்மெண்ட் மாதிரி. நம்ம எப்படி மாசம் மாசம் அக்கௌண்ட் செட்டில் பண்ணுவோம், வருஷ கடைசியில மார்ச் முப்பத்தொன்னோட ஒரு அக்கௌண்ட் செட்டில் பண்ணிட்டு ஏப்ரல் ஒன்று திருப்பி அக்கௌண்ட் ஆரம்பிப்போம். அது மாதிரி இந்த வருஷம் மா இந்த சனி பயிற்சியானவர் வந்து மீன ராசிக்கு வரும்பொழுது அடுத்த மூணு வருஷத்துல நாம பண்ணின பாவ புண்ணிய கர்மாக்களுக்கு அக்கௌண்ட் செட்டில்மெண்ட் பண்ணக்கூடிய வருஷம். அதனால இந்த இரண்டரை வருடங்கள் மூணு வருடங்கள்ங்கிறது வந்து பல பேர்த்துக்கு நல்ல விஷயத்தையும் தருவாரு, சங்கடத்தையும் சேர்த்தே தருவாரு. அதனால கவனமா இருந்துக்கோங்க.
அதே சமயம் இந்த வருஷத்துல வரக்கூடிய குரு பெயர்ச்சி மே மாசம் குரு பெயர்ச்சி நடக்கிறது. மே பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு எட்டு மணிக்கு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடத்துல ஒரு வருஷம் இருக்காரு. இதுல நடுவுல வந்து ஒரு ஆறு மாசம் கழிச்சு அக்டோபர் மாதம், நவம்பர் மாதம், டிசம்பர் அஞ்சாம் தேதி வரை குரு பகவான் வக்கரகதியில, அதாவது அதிசார கதியில கடகராசிக்கு உச்சஸ்தானத்துக்கு போயிட்டு திருப்பி வக்கரகதியில பின்னோக்கி மிதுன ராசிக்கு வந்துடுவாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாசம் வரைக்கும் அங்கதான் இருக்க போறாரு. இதுக்கு அடுத்ததாக அடுத்த பயிற்சி மூன்றாவது கிரக பயிற்சிங்கிறது வந்து ராகு கேது பயிற்சி மே பத்தொம்போது மே பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து விடியற்கால இரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் ஆன்டி கிளாக் வைஸ்ல பயிற்சி ஆகிறாங்க. இதுதான் இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த கிரக பயிற்சிகளை கொண்டு தான் இந்த வருஷத்தினுடைய பலன்களை நம்ம அலசி ஆராய போறோம். இதன் மூலமாக உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ரெண்டுல ஏற்பட்ட சரிவுகள், சங்கடங்கள் எல்லாம் இந்த வருஷத்திலிருந்து மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். நல்ல மாற்றங்களாக அமைய வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட வாருங்கள், உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மகர ராசி நண்பர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பலன்கள். இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கஷ்டங்கள் நிவர்த்தியாகும் ஆண்டு. ஏகப்பட்ட கஷ்டத்தை, அவமானத்தை, பண புழக்கத்தை குறைவு, இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுட்டீங்க. குடும்பத்தில் இழப்புகளை சந்தித்திருப்பீர்கள், உறவுகளை இழந்திருப்பீங்க. நெருங்கிய உறவு உங்களை விட்டு பிரிஞ்சு போயிருக்கும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் கணவன் மனைவி உறவுல கூட மனஸ்தாபத்தின் காரணமாக பிரிவுகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். ஆனால் இந்த வருஷம் எல்லாமே அப்படியே தலைகீழ மாறப்போகிறது. என்ன மாதிரி நல்லது நடக்கும்? ஒவ்வொரு நல்லதாக சொல்லிட்டு வரேனே. முதல்ல உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி வரும், வேலை வாய்ப்பு அமையும். சில பேர் பார்த்தீங்கன்னா பல பேர் நைன்டி பர்சன்ட் ஆஃப் மகர ராசி நண்பர்கள் கடந்த ரெண்டு வருஷத்தில் மூணு வருஷத்தில் வந்து வேலையை விட்டுட்டு சொந்தமாக தொழில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதுலேயும் கடன் வாங்கி அவஸ்தைப்பட்டிருப்பாங்க. இப்போ அந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுறதுக்கு நீ நீங்கள் ஈடுபடணும். ஏன் அப்படின்னா அவன் கடன் கொடுத்தவன் பிடுங்குவான். பேங்க்கில் கொடுத்து கொடுத்துருந்தாலும் சரி, இல்லை ப்ரைவேட்டாக ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்கியிருந்தாலும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் உங்களுக்கு கடன் கொடுத்தவன்லாம் நீங்கள் இல்லாதப்போ ஒரு மாதிரி பேசுவாங்க, நீங்கள் இருந்தப்போ ஒரு மாதிரி பேசுவாங்க. உங்களை பார்த்த உடனே பரவாயில்லடா, நீ கஷ்டப்படுறடா, பரவாயில்லடா அப்படிம்பாங்க. போனதுக்கப்புறம் இவன் கஷ்டம் யாருக்கு, எவன் கஷ்டப்பட்டா எனக்கு என்னடா, இவன் பணம் கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு உங்களை பற்றி தப்பாக பேசுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் மாறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்கள் ஐந்தாம் இடத்துல இருக்கிற குரு ஆறாம் இடத்துக்கு போகிறதுனால கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஒரு இடத்துலேருந்து கடனை வாங்குவீங்க, இன்னொரு இடத்த கடன் அடைப்பீங்க. ஆனால் இந்த இடம் வந்து உங்களுடைய சுய முயற்சியினால் வரும். அதாவது நீங்கள் தேடி போய் வாங்குறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதனால் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. அதே சமயம் உங்கள் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எதிரிகளின் தொல்லை அடங்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். மூணாம் இடத்துக்கு சனி பெயர்ச்சி ஆகிறாரு. பொதுவாக ராசிநாதன் மூன்றில் போய் மறையலாமா அப்படின்னு கேட்டால் மறையக்கூடாதான். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதனாக இருந்தாலும் சனி மூன்றாம் இடத்தில் மறைவது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும், காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகள் வளர்ச்சி உறுவார்கள். குழந்தைகளால் ஏற்பட்ட மனக்கவலைகள் விலகும். குழந்தைகளை பற்றி அவங்க ஆரோக்கியம் அச்சோ, என் குழந்தை கஷ்டப்படுறாளே, என் குழந்தை வந்து ஆரோக்கியத்தில் ப படுத்தின்ற படுத்துன்னு இருக்காளே, என்ன சார் பண்ணுவேன் நான் அப்படின்னு புலம்பின வாழ்க்கெல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுடைய குழந்தைகள் மான் போல துள்ளி குடி துள்ளி குதிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இதில் நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு அதிக உழைப்பு தரக்கூடிய ஆண்டு. கஷ்டப்பட்டு வேலை பண்ணுவீங்க, நிறைய வேலை பண்ணுவீங்க. உடல் உழைப்பு அதிகரிக்கக்கூடிய ஆண்டு. இந்த உடல் உழைப்பு அதிகரிக்கிறதுனால அது எங்கே உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும்னா பண வருமானம் ஏற்படும். நீங்கள் பார்க்குற ஆட்கள்லாம் உங்களுக்கு நல்லதை நினைப்பாங்க. உங்களுக்கு நல்ல விஷயங்களை தந்து உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். இதன் மூலமாக உங்களுக்கு பல தடைகள் விலகி நன்மைகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். அதே சமயம் குலதெய்வ வழிபாடு இருந்ததுன்னா, அது பெண்டிங் இருந்ததுன்னா அதை மட்டும் கரெக்டாக பண்ணிடுங்க. ஏன்னா குலதெய்வத்தினுடைய வருத்தம், அது கோபமாக இருக்காது, வருத்தம் இருந்ததுன்னா உங்களுக்கு நல்ல நேரம் கூட தாமதப்படுத்தும். வழக்குகளில் வெற்றி. இளைய சகோதரர்களுடன் இருந்த கருத்து மோதல்களை பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்த்து கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க, அந்த வியாபாரத்தில் ஒரு சில மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அதே சமயம் நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவராக அரசியலில் ஒரு கால் பதிக்கணும், அரசியலில் ஒரு புதிய முயற்சி எடுக்கணும், ஒரு வட்டம் மாவட்டம் அந்த மாதிரி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது ஒரு சாதகமான பதில்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். உங்களுடைய தலைவர்கள் உங்களுடைய திறமையை அங்கீகரிப்பார்கள். உங்களுடைய திறமைக்குண்டான பரிசு கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா நிலம் சார்ந்த முதலீடுகள், இந்த மகர ராசியில் நிலம் சார்ந்த முதலீடுகள் இப்பொழுது லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, ஏழரை சனி காலத்தில் நிலத்தில் முதலீடு பண்ணு அப்படிம்பாங்க. எதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் பணத்தை கொண்டு போய் கையில் வச்சுருந்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் வருவான், உங்ககிட்ட தேனொழுக பேசி அந்த பணத்தை அடிச்சுன்னு போயிடுவான். அப்படி நீங்கள் பிஸ்னஸில் போட்டிங்கன்னா அந்த பிஸ்னஸ்லேயும் உங்களை ஏமாற்றிட்டு போவான். இதனால் என்ன சொல்லுவாங்க பெரியவங்கன்னா, நீ நிலத்தில் போடு, நிலத்தில் போட்டின்னா விற்க முடியாது, விற்க முடியாதுன்னா ஒரு அஞ்சு வருஷம் கழித்து ஏழரை சனி முடியும் போது உங்களுக்கு அந்த பணம் இரட்டிப்பாக வரும் அப்படிங்கிறது. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இப்போ வருது. ஸோ நிலம் ஏற்கனவே முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா அதை விற்கிறதுக்கு உண்டான முயற்சி வரும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு பேங்க்கில் அந்த ப்ராப்பர்ட்டி மேலே நாங்கள் லோன் தரோம், நீங்கள் வந்து அம்மா அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க, இன்றைக்கி அதனோட ரேட் வந்து ஒரு ஒன்றரை கோடி போகுது அப்படின்னா they will give you one crore. அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்கினது ஒரு ஒன்றரை கோடி போகுது, அதனால் நான் விற்கலான்னு போனீங்கன்னா அது விற்க விற்க மாட்டீங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் விற்கிறத காட்டிலும் நீங்கள் அது மேலே லோன் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஸ்திர சொத்தும் இருக்கும், பிஸ்னஸும் டெவலப் ஆகும். ஸோ இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம் மகர ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு கேட்டேன்னா நரசிம்மர் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். எதிரிகளற்ற வாழ்க்கை அமைவதற்கும் எதிரிகளால் தொல்லைகள் வருமான வராமல் இருப்பதற்கும் நரசிம்மர் வழிபாடு. நரசிம்மருக்கு நீங்கள் துளசி மாலை சாற்றி வாராவாரம் சனிக்கிழமை அன்றோ வியாழக்கிழமை அன்றோ பிரார்த்தனை செய்து வாருங்கள். நரசிம்மரின் அருள் உங்களுக்கு உய்விக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவரை உங்கள் ராசிக்குண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பலன்களை தெரிந்து கொண்டீர்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிய வேண்டும் எனும் விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டைரக்ட் நம்பரில் நேராக வரத்துக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை வாட்ஸ்அப் மூலமாக வெளியூரில் இருக்கிறவங்க, நான் சென்னையில் இருக்கேன், சென்னையில் இருக்கிறவங்க அந்த எயிட் ஜீரோன்னு ஆரம்பிக்கக்கூடிய நம்பரில் நீங்கள் வா டைரக்ட் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி வாட்ஸ்அப் மூலமாக வெளியூரில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த வாட்ஸ்அப் நம்பரில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணினா ஆடியோ மெசேஜாக உங்களுக்கு பலன்கள் அனுப்பி வைக்கப்படும். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.